தினம்தோறும் தேவைப்படும் புரதச்சத்தில் பாதாமை எடுத்துக்கொள்வதன் அவசியம் குறித்து கோவையில் கலிபோர்னியா பாதாம் சார்பாக கலந்துரையாடல் நிகழ்ச்சி நடைபெற்றது. ஒவ்வொருவரின் ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு புரோட்டீன் சத்து மிகவும் அவசியமான ஒன்றாக உள்ளது. இந்தியாவில் புரோட்டீன் பற்றாக்குறையால் பலர் அவதியுற்று வருகிறார்கள். இந்நிலையில் புரோட்டீன் மற்றும் ஊட்டச்சத்து பாதாம் பருப்பின் முக்கியத்துவம் குறித்து கலந்துரையாடல் நிகழ்ச்சி கோவை அவிநாசி சாலையில் உள்ள தனியார் ஹோட்டல் அரங்கில் நடைபெற்றது. கலிபோர்னியா பாதாம் வாரியம் சார்பாக நடைபெற்ற இதில் ஊட்டச்சத்து மற்றும் ஆரோக்கிய ஆலோசகர் ஷீலா கிருஷ்ணசாமி, வானொலி நிகழ்ச்சி தொகுப்பாளர் ஸ்ருதி ஆகியோர் கலந்து கொண்டு பேசினர். இந்தியாவின் புரோட்டீன் பிரச்சனையை போக்க ஒரு இயற்கை அணுகுமுறை என்னும் தலைப்பில் நடைபெற்ற இதில் பாதாமின் பல்வேறு பயன்கள் குறித்து உரையாடல் நடைபெற்றது. சமீபத்திய ஆய்வு ஒன்றில் எழுபத்தி மூன்று சதவீதம் இந்தியர்கள் நாளொன்றுக்கு தேவையான புரோட்டீனை எடுத்துக்கொள்வதில்லை எனவும் தொண்ணூறு சதவீதம் பேருக்கு இதன் முக்கியத்துவம் குறித்து விழிப்புணர்வு இல்லை என தெரிவித்தனர். இந்தியாவில் உள்ள மக்களிடையே புரோட்டீன் முக்கியத்துவம் பற்றி புரிதல் இல்லாமை குறித்தும் பாதாம் நமது உடலில் ஆரோக்கியத்தை பராமரிப்பதில் எப்படி முக்கியத்துவம் வகிக்கிறது என்பது குறித்தும் போதுமான அளவு பாதாம் எடுத்துக்கொள்வதன் அவசியம் குறித்தும் பேசப்பட்டது. குறிப்பிட்ட அளவில் ஒருவர் தினம்தோறும் பாதாமை எடுத்துக்கொள்ளும் போது புரோட்டீன் குறைபாடு நீங்குவதோடு உடலும் ஆரோக்கியமாக இருக்கும் என தெரிவித்தனர். தொடர்ந்து ஊட்டச்சத்து நிபுணரும் ஆரோக்கிய ஆலோசகருமான ஷீலா கிருஷ்ணசாமி செய்தியாளர்களிடம் கூறுகையில், ஒருவருடைய உணவில் புரோட்டீன் முக்கியத்துவத்தை பொறுத்தவரை அது போதுமான அளவு மற்றும் தரமாக உட்கொள்ளப்படுவது இன்றியமையாததாகும். உடல் பயிற்சிக்கான உணவுகளின் வணிகமாக்கல் அதிகரித்து வரும் சூழலில் புரோட்டீனின் சத்துக்கள் அவசியத்தை பலர் தவறாக புரிந்து கொண்டுள்ளனர். இருப்பினும் இயற்கையான உணவுகளில் இருந்து ஒருவருக்கு தேவையான புரோட்டீனை எடுத்துக்கொள்வது என்பது நமது உடல் ஆரோக்கியத்திற்கு மிகவும் முக்கியமானதாகும். புரோட்டீன் சத்து கொட்டை வகைகள், விதைகள், பருப்பு வகைகள், முட்டை, கோழி மற்றும் மீன் ஆகியவற்றில் அதிக அளவில் உள்ளது. சைவ உணவு சாப்பிடுபவர்கள் என்று வரும்போது அவர்களுக்கு சோயாபீன்ஸ், பருப்பு வகைகள் மற்றும் பாதாம் பருப்பு போன்ற கொட்டைகளில் உள்ளது. ஜிங்க், இரும்பு, மெக்னீசியம், பாஸ்பரஸ், வைட்டமின் இ மற்றும் வைட்டமின் பி டூ போன்ற சத்துக்களும் பாதாமில் உள்ளது என்று தெரிவித்தார்.
Yeah, good afternoon. My name is Sheila Krishnaswamy. I'm a nutrition and wellness consultant, and uh, I'm in Coimbatore today to uh, to participate in the event organized by the Almond Board of California.
And I'm here with the Shruti, uh, who beautifully moderated the event. Um, this is the event is all about how almonds are a source, uh, is a good source actually of uh, protein, and uh, how almonds can be included in the daily diet, because a number of uh, scientific studies have said that um, have shown that um, including a handful of almonds on a daily basis regularly for long periods of time helps to improve overall health, also helps to control blood glucose and manage weight better, also helps to reduce the cholesterol levels when almonds are included as a part of a well-balanced, healthy diet on a daily basis. And coming to the protein aspect of it, uh, there was a query about whether uh, you know one has to eat meat and non-veg foods every day to get adequate protein. Uh, it is not necessary to eat meat on a daily basis for protein requirement. Vegetarian diets also provide enough amount of protein. And when cereals and pulses are combined, like rice and sambar, for example, when they're combined in a meal, it provides adequate amount of protein. And along with that, uh, you know, foods like almonds and uh, a glass of milk or a bowl of curd, all of these foods provide adequate amount of protein when included in a balanced meal on a daily basis. So it's not necessary to eat meat on a daily basis.
அப்படின்னா இன்னைக்கு Almond Board of California organise பண்ணியிருக்கக்கூடிய ஒரு இவெண்ட்ல ஆமண்ட்ஸோட இம்பார்ட்டன்ஸ் பத்தி தான் வந்து நாங்க டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தோம். அண்ட் how almonds வந்து ரொம்ப ஒரு நல்ல natural source of protein. So ma'am சொன்ன மாதிரி நிறைய பேருக்கு அந்த ஒரு டவுட் இருக்கும், வெஜிடேரியனா இருந்தா நம்ம வீகனா இருந்தா நம்மளுக்கு வந்து அந்த நேச்சுரல் சோர்ஸ் ஆஃப் ப்ரோட்டீன் நம்மளுக்கு சஃபிஷியண்டா கிடைக்குமா அப்படின்றது. பட் கண்டிப்பா ஒரு பேலன்ஸ்டான ஒரு டயட் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வரோம், நம்மளோட ரெகுலரா நம்ம சாப்பிட சாப்பிடக்கூடிய விஷயங்களை வந்து கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணி ஒரு ஹெல்தியான life style, exercise, work out, ஆமண்ட்ஸை வந்து டெய்லி you know டயட்ல இன்க்ளூட் பண்ணி நம்ம வந்து இது பண்ணாலே definitely will be able to lead. இந்த ஒரு ஜனவரி வந்து நம்ம எல்லாருமே ஒரு fitter and healthier version of our செல்ஸா கண்டிப்பா இருக்கலாம். ஸோ நிறைய பேர் அதை பத்தி வந்து கண்டெம்ப்ளேட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு இருந்ததுன்னா இந்த ஒரு வருஷம் கண்டிப்பா மேக் that ஒரு கான்சியஸான சாய்ஸ் பண்ணுங்க to include almonds in your everyday diet.